மனைவியின் சமையல். மதிய சாப்பிட்ட குடும்பமே ஒன்றாக உட்கார்ந்திருந்தன. புதிதாக திருமணமாகி வந்திருந்த மருமகள் மேகலா தான் சமைத்த உணவை எல்லாம் கொண்டு வந்து வைத்தாள். அனைவருக்கும் இலை போட்டு சாப்பாடு வைத்து அன்போடு பரிமாறினாள். இம்மா, நீயும் ஒரு இலை போட்டு உட்கார்ந்து சாப்பிடு மாமியார் சொல்ல. இல்லை அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன். உனக்குன்னு சாப்பிட ஒரு நேரமா? அதான் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுட்ட, அவங்க அவங்களுக்கு தேவையானதை போட்டுக்கொள்வா, நீ உட்காந்து சாப்பிடு. சரிங்க அத்தை. மருமகளும் அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட தொடங்கினாள். என்னம்மா சாம்பார் இது தண்ணி மாதிரி இருக்கு, காயெல்லாம் வேகவே இல்லை, வாயிலேயே வைக்க முடியல சங்கர் கேட்க. அது ஒன்றும் இல்லைடா, உன் பொண்டாட்டி தான் சமைச்சா, கொஞ்சம் முன்ன புண்ண இருக்கு, நீ ரசம் ஊற்றி சாப்பிடு சங்கர் என்று அம்மா சொல்ல மேகலாவின் முகம் வாடியது. சங்கரும் ரசத்தை ஊற்றி சாப்பிட தொடங்கினான். அம்மா, ரசம் ஒரே புளிப்பு, வாயிலே வைக்க முடியவில்லை, இதெல்லாம் சாப்பாடா? மனுஷன் சாப்பிடுவானா? சங்கர் திட்ட திட்ட மேகலாவின் கண்ணில் கண்ணீர் தார தாரையாக வழிந்தது. டே தம்பி, உனக்கு சாப்பாடு பிடிக்கலைன்னா தயிர் ஊற்று, ஊறுகாய் தொட்டுக்கிட்டு சாப்பிடு, இல்லைன்னா ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிடு, சும்மா அந்த புள்ளைய திட்டிக்கிட்டு இருக்காத. ஏமா நீ அலற, நீ சாப்பிடு சங்கரின் அப்பா ஒரே வார்த்தையில் முடித்தார். அம்மா, நாளையிலேருந்து நீயே சாப்பாடு செய், அவ செய்ய வேண்டாம், எல்லோரும் உங்கள் மருமகளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க முணுமுணுத்து கொண்டே சங்கர் சாப்பிட தொடங்கினான். டீ தம்பி, கோவப்படாதடா, அவ உனக்கு ஆசை ஆசையாக சமைச்சாடா, ரொம்ப ரசிக்க ரசிக்க சமைச்சா, ருசி இல்லைன்னு திட்டுற, ருசி இல்லைனாலும் அந்த சாப்பாட்டில் அவ்வளோ பாசம் இருந்துச்சுடா, நீ பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, திட்டாதடா, அவளுக்கும் ஆசை இருக்கும்ல உனக்கு சமைச்சு கொடுக்கணும்னு. இப்போ பாரு, அவள் மனசு உடஞ்சு அழுறா, உன்னோட ஒரு வார்த்தை அவள் மனசை எப்படி பாதிச்சிருக்கு பாத்தியா? வாய்மை எனப்படுவதில் யாதனின் யாதொன்றோ தீமை இல்லாத சொல்லல், யாருக்கும் தீங்கு இல்லாத மனதை வருத்தப்பட செய்யாத வார்த்தைகளே வாய்மை என்று சும்மாவா சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். இனிமே அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாதடா அம்மா சொல்ல. இனிமேல் பேச மாட்டேமா மேகலா, என்னை மன்னிச்சிடு, தெரியாம பேசிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தானே திட்டினீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தன் முந்தானையால் கண்ணீரை துடைத்தாள்.
மேகலா, நீ உங்கள் வீட்டில் சமையல் செய்தது கிடையாது, இப்போ தான் சமைக்கிற. நீயும் நல்லா சமைக்க கற்றுப்ப. நான் உனக்கு கற்றுத்தரேன். என்னோட சமையல் என்னோட பிள்ளைக்கு பிடிக்கும், என் புருஷனுக்கு பிடிக்காது. அவருக்கு அவங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும். வேணும்னா உன் மாமனாரை கேளு. என்ன மாமா அத்தை சொல்கிறது உண்மையா? ஏம்மா இப்போ அதை கேட்குற உண்மையை சொன்னால் அடுத்த வேளை சோறு கிடைக்காது. என் பொண்டாட்டி சமையல் தான் பிடிக்கும். எங்கள் வாயிலேருந்து வார்த்தை வருது, மனசுலேருந்து வரவில்லை. மனசில் தோன்றதை உங்கள் மருமகளிடம் சொல்லுங்கள். மருமகளே, எனக்கு எங்கள் அம்மா சமையல் தான் பிடிக்கும். இப்போ பாத்தியாம்மா என் வீட்டுக்காரர் சொன்னதை, இது மாதிரி உன் பிள்ளைக்கு உன்னோட சமையல் தான் பிடிக்கும். நாம் சமைக்கிற சாப்பாடு நம்ம கணவருக்கெல்லாம் பிடிக்காது, நம்ம பிள்ளைகளுக்கு தான் பிடிக்கும். இதுக்கெல்லாம் கவலைப்படாதே மாமியார் சொல்ல மருமகளுக்கு மனதிற்குள் சந்தோஷம். நாளையிலேருந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நான் சமைக்கிறேன் அத்தை. ஏங்க இந்த பாயசம் உங்களுக்காக ஆசையாக செய்தேன், சாப்பிட்றீங்களான்னு தயக்கத்தோடு கேட்டாள். ஒரு கரண்டி ஊத்து என்று ஒரு கிண்ணத்தில் வாங்கி சாப்பிட்ட சங்கர், மேகலா நல்லா அருமையாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொடு என்று வாங்கி சாப்பிட்டான். சண்டையில் தொடங்கி சந்தோஷத்தில் முடிந்தது. அனைவரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டு முடித்தனர். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.